ஸ்டார் ரசிகர்கள் தயவு செஞ்சு என்னை பெரிய மனசு பண்ணி மன்னிக்கணும். பவர் ஸ்டாரை விட இது சூப்பர் ஃபியூஷன்.
நிகழ்ச்சியில பங்கேற்றவங்க மிथिலா சிவகணேசன், ஸ்ருதி செந்தில்நாதன், ஸ்ரீசரணி டெல்லிமுகாரி, சம்யுக்தா விமல்ராஜ், பவதாரணி லோகநாதன், ரித்தீஷ் சுகேஷ், தன்வி சுரேஷ், காயத்ரி, சாரதா மூர்த்தி, தாத்ரி.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தோண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம்.
என்னங்க திடீர்னு 80ஸ்க்கு போயிட்டீங்க?
ஆமாங்க, உண்மைதான். 80கள்ல இளையராஜா, MSV, Shankar கணேஷ்னு இன்னும் இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். இவங்கெல்லாம் மெல்லிசை பாடல்களும் டிஸ்கோ பாடல்கள், அதிரடி மெட்டுக்கள்னு போட்டு திரை இசைக்கான பொற்காலமாவே ஆக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி 80கள்ல வந்த டிஸ்கோ பாடல்களுக்கு நம்ம குழந்தைங்களாம் ஆடி கலக்க போறாங்க. வாங்க பார்க்கலாம்.